எனது அன்பு நேயர்களே, ரிஷப ராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன். ஆகையினாலே அற்புதங்களை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கும் போது அது சில சமயத்திலே இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் சற்று தடை தாமதங்கள் இருந்திருக்கலாம். தடை தாமதங்கள் இருந்தாலும் கூட முழு சுபரான குரு பகவான் ராசியில இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு தடையோ தாமதத்தையோ ஏற்படுத்தாமல் இருப்பதற்கு உங்களுடைய விடா முயற்சிகள் காரணமாக அமைந்துவிட வேண்டும். ரிஷபராசி என்பர்களுக்கு july 2024 நிச்சயமாக எந்த சோகமும் தீரக்கூடிய அமைப்பில் கிரகநிலைகள் இருக்கிறது. அதற்கு கிரகங்களின்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். உங்களுடைய ராசியில் குரு பகவான், குரு பகவானுடைய எந்த மாற்றமும் இருக்க போவதில்லை என்று சொல்ல முடியாது. காரணம் என்னவென்றால் guru peyarchi இல்லை என்றாலும் கூட குரு பகவானோடு உங்களுடைய 7ஆம் இடத்து மற்றும் 12ஆம் இடத்து அதிபதி மிக முக்கியம். வாழ்க்கை துணை, வேலையில் துணை, இவர்களை எல்லாம் இதில் வைத்துத்தான் சொல்ல முடியும். அரசு சார்ந்த விஷயத்துல ஒரு பதவி உயர்வு வருமா, தன லாபம் இருக்குமா என்றெல்லாம் பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் ஜூலை மாதம் 1 துவங்கும் போது இந்த சந்திரன் செவ்வாயோடு இணைந்து சந்திர மங்கள யோகத்தை தருவார். இதன் மூலமாக உங்கள் பொருள், கைப்பொருள், நினைத்த பொருளை வாங்குவதற்கான வாய்ப்பை தருவார். இங்கு உங்களுடைய யோசனை, சிந்தனையை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையை வருங்காலத்திலே வசதியாகவும் வசந்தமாகவும் வைத்துக் கொள்வதற்கான பொருளை வாங்குங்கள். தங்கம், வெள்ளி நகைகள் வாங்கும் போது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கூட அது போன்ற விலை உயர்ந்த நிலைத்து நிற்கக்கூடிய, தொடர்ந்து விலையேற்றத்தின் மூலமாக லாபம் தரக்கூடிய ஒரு மனம் கவரும் தங்க நகையோ வெள்ளி வைர நகையோ பரிசாக உங்களுடைய சக்திக்கு ஏற்றது போல் வாங்கி தருவது சிறப்பாகவும் அது வாழ்க்கையில இனிமை தரக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். அன்பு ரிஷபராசி நேயர்களே, காதலுக்கு நீங்கள் பெயர் போனவர்கள். ஆகையினால் காதல் வலையிலே விழுந்து விடுவதற்கான வாய்ப்பை கிரகநிலையில் தருகிறதா என்றால் நிச்சயமாக தருகிறது. இருந்தாலும் கூட மனதை சிதறவிட்டால் டைவர்ஷன், கேது 5ஆம் இடத்துல இருக்கும்போது அந்த காதல் சில சமயங்களிலே உங்களை சிக்க வைத்து விடக்கூடிய, காதலுக்காய் நீங்கள் ஏதேனும் செலவு செய்து விட்டீர்கள் என்றால் மண், மனை, வாகனங்களை விற்று செலவு செய்வதோ, வாங்கி முறையற்ற காதலுக்கோ அல்லது முறை தவறிய காதலுக்கோ தருவதோ நிச்சயமாக கூடவே கூடாத ஒரு மாதமாக இருக்கும். அப்படி செய்தீர்கள் என்றால் எந்த சோகம் தீரும், தீராது. ஆகையினாலே முறையற்ற விஷயங்களுக்கு போகாதீர்கள். மேலும் ஒரு அற்புத யோகம் உங்களுக்கு சசயோகம். அந்த சசயோகம் இப்போது கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையா என்ற அந்த டயலாக் இருக்கிறது அல்லவா, அந்த வசனம் போன்று ஆகிறது. காரணம் என்னவென்றால் உங்களுடைய அற்புதத்தை, தொழில் ரீதியான அற்புதங்கள், அது மட்டுமல்ல பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடியவன் யார் என்றால் சனி பகவான். தந்தையின் வழியாக அல்லது தந்தை வழி சொத்துக்கள் வழியாக இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகளை எல்லாம் ஓரளவிற்கு நீக்கி அதை உங்களுக்கு ஜீவன ஸ்தானம், அதாவது வாழ்க்கைக்கு தேவையான தன பொருளாதார வசதிகளாக மாற்றிக்கொள்வதற்கு சனி பகவான் வக்ர சனியான காலத்திலே இந்த july 2024 பிறக்கிறது. ஜூன் மாத கடைசியிலே சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். ஜூன் 29, 30 ஆகிய தேதிகளிலே சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். ஆகையினால ஜோதிட விதிகளின் அடிப்படையிலே முன்னோர்கள் ரிஷிகள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த அற்புதத்தை பார்க்கும்போது இந்த வக்ரம் பெறக்கூடிய ஒரு கோள் அதனுடைய முன் ராசிக்கான பலன்களையும் சேர்த்தே தரும் என்று சொல்வார்கள். ஆகையினால் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் இடத்திலே அமர்ந்து வக்ரம் பெறும் போது தொழில் சனியாக இருப்பவன் இப்போது பாக்கிய சனியாகவும் ஒரு அருளை தருவான். அந்த பார்வை என்பது 12ஆம் இடத்துல இருக்கிறது. ஆகையினால் நீங்கள் செய்யக்கூடிய செலவுகளிலே மிக கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். மாத துவக்கத்திலே உங்களுடைய கைப்பணத்தை ஏதேனும் உங்களுடைய சிற்றின்ப லீலைகளுக்கு செலவு செய்து விடாதீர்கள். மனம் அப்படி சொல்லும், செலவு செய்துவிட்டால் நாம் பார்த்துக் கொள்ளலாம் என்ற தைரியத்தை 12ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய செவ்வாயும் அதற்கான தூண்டுதலை தரும். ஆனால் அதிலே மிக கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த மாதத்திலே 12ஆம் தேதி, அதாவது july 12ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கே வந்து பெயர்ச்சியாய் குருவோடு இணைந்து இப்போது குருவும் மங்களமும் சேர்ந்து அற்புதங்களை செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு எண்ணற்ற நல்லவைகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவற்றை அவர்களுக்கு செய்து தருவது, நிலம் வாங்கக்கூடிய முயற்சிகளிலே வெற்றி ஏற்படுவது, எப்படியோ முயற்சி செய்தால் மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கிறது. மிகப்பெரிய வெற்றி ஆதாயமாக வருவதற்கு, வருமானம் வருவதற்கு, தொழில் வளப்படுத்துவதற்கு எல்லாமே இணைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் போன்றுதான் இந்த ஜூலை மாதம் என்பது இருக்கிறது. உங்களுடைய தசாபுக்தி, சுய ஜாதகத்தின் அடிப்படையில தசாபுக்திகள் ஓரளவுக்கு சுமாராக இருந்தால் கூட மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் ஏற்றத்தையும் இந்த சந்திர மங்கலம், அதன் பின்பு july 12ற்கு பின்பாக ஏற்படக்கூடிய அந்த குருமங்கல யோகம் எல்லாம் அற்புதத்தை உங்களுக்கு நிச்சயமாக செய்யும். வாழ்க்கை துணை வழியாக இருக்கக்கூடிய வேலையின் மூலமாக ஒரு வெற்றி, இவற்றையெல்லாம் தரக்கூடிய நிலைகளை இந்த கிரக நிலைகள் நிச்சயமாக தருகின்றன. தொழில் மற்றும் வேலையை பார்க்கும்போது ஒரு அரசாங்கத்திலே பணியிலே இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய மேலதிகாரிகளுடைய ஆதரவு பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு வேலையில திருப்தி என்ற நிலை என்பது இருக்கும். தனியார் துறையில இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஏதேனும் சற்று கூடுதல் வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்தால் அந்த முயற்சி வெற்றி பெறும். பணம் மற்றும் நிதி விஷயங்களில் உங்களுக்கு இந்த மாதம் மிக மிக சாதகமாக இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும்.
வியாபாரத்துறையிலே நல்ல லாபம் தரக்கூடிய பல புதிய அரிய வாய்ப்புகள் எல்லாம் வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் பேச்சு விஷயத்திலே சற்றும் கூடுதலாக கோபத்தோடு பேசுவதோ அல்லது பொது வெளியிலே உங்களுடைய இலக்குகளை பேசுவதோ, உங்களுடைய இலக்கு என்றால் நீங்கள் எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை பேசுவதோ தவிர்ப்பது நல்லது. அதேபோல் உங்கள் ஈகோ, நாம் தான் பலசாலி, நாம் தான் அறிவாளி, நம்மை விட்டால் யாரும் இல்லை என்ற அந்த ஆதிக்க மனப்போக்கு உங்களுக்குள் இருந்தால் அதை மனதிலே வைத்து செயல்பட வேண்டும். அதை போன்று மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய கூடிய நிலைக்கு நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர என்னை போல செய்ய முடியுமா என்று வார்த்தைகளை அள்ளி வெளியே தெளிக்க கூடாது. அது பல நேரங்களில் உங்களுக்கு ஆதாயமாக வருமா என்றால் வருவதற்கு சற்று வாய்ப்பு குறைவாகத்தான் இருக்கும். அதே போல் காதல் வாழ்க்கையிலே ஒரு வாழ்க்கைக்காக காதலை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்கள், அல்லது காதல் ஏற்கனவே ஒரு காதல் இருக்கிறது என்றால், ஏற்கனவே சொன்னேன், கேது 5ஆம் இடத்துல இருக்கிறார், குருவினுடைய பார்வை இருக்கிறது, ஆகினால் காதல் கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காதல் நல்ல காதலாக, வாழ்க்கையை நோக்கிய காதலாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட காதல் நிச்சயமாக இந்த மாதத்தில் இனிமையாக இருக்கும். உங்களுக்குள், அதாவது காதலர்களுக்குள் இருக்கக்கூடிய உறவு என்பது வலுப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு நன்றாக இருக்கிறது. திருமணமானவர்கள் இந்த மாதத்திலே பல துறைகளில், அதாவது பல விஷயங்களில் என்று சொல்லலாம், உங்களுக்கு ஆதரவு என்பது கூடும். திருமணம் ஆகவில்லை, காதலிலே இருக்கிறீர்கள் என்றால் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த முயற்சி எடுத்தீர்கள் என்றால் அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காதலில் புதிதாக லயிக்கக்கூடிய, அதாவது புதிய காதல் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்றால், ஆணானாலும் பெண்ணானாலும் திருமண வயதில இருக்கிறீர்கள் என்றால், அதற்கு தகுதி என்றால் நிச்சயமாக காதல் வயப்படக்கூடிய வாய்ப்பையும் இந்த கிரகநிலைகள் பல நேரங்களிலே தருகிறது. ஏனென்றால் 12ல இருக்கக்கூடிய ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய், அதன் பின்பு செவ்வாய் குருவோடு இணைந்து உங்களுடைய ராசியில இருப்பதெல்லாம் மங்களங்கள், திருமண காரியங்கள் போன்ற விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள், வீடு கட்டக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் இருக்கும். வீடு கட்டுவதற்கு இது அற்புதமான மாதமாக இருக்கும். வீடு கட்ட துவங்கி இருந்தால் அதை செய்யலாம். ஆனால் ஒருவேளை வீடு கட்டி குடிபுக வேண்டும் என்றால் அது ஆகஸ்ட் மாதம் 17, 18ற்கு பின்பு செய்வதுதான் சிறப்பாக இருக்கும். எப்போதுமே உங்களுடைய வேலையிலே தொடர்ந்து கண்ணும் கருத்துமாக இருப்பது சிறப்பாக இருக்கும். உங்களுடைய இரண்டாம் ஸ்தானத்திலே ஏற்படக்கூடிய அந்த திரி கிரக இணைவு, 3 கிரக இணைவு என்பது அற்புதத்தையும் உங்கள் வீட்டிலே செல்வ செழிப்பு தங்குவதற்கான வாய்ப்பையும் தரும். வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையில நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாட்டோடு லட்சுமி தாயாரை வேண்டுவது சிறப்பாக இருக்கும். இந்த ஜூலை மாதம் என்பதே சிவனுக்கான மாதங்கள் துவங்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினால இந்த ஜூலையில உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பாக இருக்கும். அங்கு இருக்கக்கூடிய பைரவர் சன்னிதானங்களுக்கு சென்று தேய்பிறை அஷ்டமியிலே வழிபாடு மாலை வேளையிலே செய்யும் போது மனதிற்குள் இருக்கக்கூடிய பயம் நீங்கும். காதல், காதல் திருமணம் அல்லது முறை தவறிய உறவு இவற்றில் சிக்கி இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து வெளிவருவதற்கான வழிகள், பிரச்சனை இல்லாமல் வெளிவருவதற்கான வழிகளை இந்த பூஜையெல்லாம் காட்டித்தரும். அது மட்டுமல்ல, காதல் சொன்னேன், திருப்தி என்பது வேண்டுமென்றால் நீங்கள் அது உண்மையான காதலாக இருக்க வேண்டும். கல்வியை பொறுத்தவரை சற்று மன மாற்றங்கள் நிகழக்கூடிய, அதாவது இது கிடைக்குமா அது கிடைக்குமா என்று ஏதேதோ யோசனைகள் எல்லாம் இருக்கும். ஆனால் 19 ஜூலை பின்புறமாக அந்த மனதிலே இருக்கக்கூடிய மாற்ற நிலைகள் எல்லாம் மாறி, டைவர்ஷன் எல்லாம் மாறி நல்ல கல்வியை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். புதிய கல்லூரி, புதிய பள்ளிக்கூட மாற்றம் இது எதிர்பார்க்கலாம். ரிஷபராசி என்பவர்களே, இந்த மாற்றம் என்பது ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். எந்தவித தீய பழக்கத்திலிருந்தும் வெளியே இருக்க வேண்டும். எதற்கும் மோகத்திற்கோ அடிமைக்கோ அடிமையாகாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிமையாகாமல் இருக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எந்த அடிக்ஷனிலுமே இருக்காதுகள். தொடர்ந்து செல்போனிலே சிலர் பார்க்கிறேன், விரலை வைத்து தள்ளிக்கொண்டே இருக்கிறார்கள். முக்கியமான இடம் அங்கும் பார்க்கிறேன். இது ராசி வரையறையெல்லாம் அல்ல, எல்லோரும் இந்த பழக்கத்திற்கே அடிமையாகி நேர விரயம் இருக்கிறது. ஆகையினால் உங்களுக்கு தேவை என்றால் மட்டும் இந்த தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்த வேண்டும். உடல் நலத்தை பொறுத்தவரை 7 ஜூலை வரை புதன் பகவானுடைய நிலை 3ஆம் இடத்திற்கு அவர் மாறுவார். அப்போது சற்று மிக கவனமாக இருக்க வேண்டும். சரும நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். திருமண வாழ்க்கை, அதாவது இப்போது இருக்கக்கூடிய வாழ்க்கை கணவன் மனைவியாக இருப்பவர்களுக்கு இது அற்புதமான மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். பிரிந்த உறவுகள் பலப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கும். காரணம், 12ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்திலேயே ஆட்சி மாத துவக்கத்தில் ஜூலையில. அதன் பின்பும் குரு மங்கள யோகத்திலே இணைவு. இப்படி விபரீத ராஜயோகம், குரு மங்கள யோகம் என்றெல்லாம் இருப்பார். இந்த 13 ஜூலை தொடர்ந்து உங்களுடைய ராசியின் மீது குருவினுடைய பார்வை, செவ்வாயினுடைய பார்வையானது உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் இடத்திற்கு, 7ஆம் இடம் செவ்வாயினுடைய இடம். ஆகையினால் சற்று நீங்கள் வசீகரமாக பேசினாலே உங்களுடைய வாழ்க்கை துணை, பணியிடத்திலே உங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு பலவிதமான ஆதரவுகளை தந்து உங்களுடைய பணியிடத்திலும் உங்களுக்கு மென்மேலும் பெயரும் புகழும் வரும்படியான அமைப்புகளை தந்துவிடக்கூடியதாக இருக்கும்.
ஏற்கனவே சொன்னேன், யோகத்திற்கோ அல்லது பாக்கியத்திற்கோ குறைவில்லாத ஒரு மாதமாக இருக்கும். எந்த சோகமும் தீர்த்து கொள்வதற்கு நேர்மை நன்னடத்தையோடு உங்களுடைய முயற்சிகளை நீங்கள் செய்யும் போது உங்களுடைய முயற்சிகளில் தீவிரம் என்பது இருக்கும். ஆனால் அந்த தீவிரத்தை பாசத்தை தாண்டிய ஒரு தீவிரம், கோபத்தோடு வேலையை வாங்கிவிட வேண்டும் என்று ஒரு வேலையை செய்யாதீர்கள். வெற்றிக்கான வாய்ப்பு என்பது நீங்கள் வேலை செய்ய வேண்டும். எப்படி அன்பாய் சொல்லி ஒரு வேலையை வாங்க வேண்டுமோ என்று மற்றவர்களிடம் வேலையை வாங்கும்போது அந்த வேலை என்பது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியாக வரக்கூடியதாக இருக்கும். சந்திராஷ்டம தினம் என்று சொல்ல வேண்டும் என்றால் 19 july அதிகாலை 3:25 AM முதல் 21 july 7:27 காலை AM வரை இருக்கிறது. ஆகையினாலே 19, 20 ஆகிய தேதிகள் முழுவதுமாக சந்திராஷ்டம தினங்கள். இந்த நாளிலே சற்று கூடுதல் கவனம், மிஷினரி போன்ற விஷயங்களை பயன்படுத்துகிறீர்கள், வாகனங்களை ஓட்டுகிறீர்கள் என்றால் கூடுதல் கவனமாக இருப்பது சிறப்பு. சற்று உங்கள் வேலையிலே கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் 19, 20, 1, 9, 10, 11, 27, 28, 29 ஆகிய தேதிகளிலே சற்று கூடுதல் கவனம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாமல், அப்படியே பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் சுமூகமாக ஒரு நல்ல நிலைக்கு மாறக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலையில் தருகிறது. சனி பகவானை பொறுத்தவரை ரிஷபராசிக்காரர்களே karthigai 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள், rogini நட்சத்திரம் 1 முதல் 4 பாதங்களிலே பிறந்தவர்கள், மிருகசீரிடம் 1 முதல் 2 இந்த 2 பாதங்கள் ஆக இந்த 9 நட்சத்திர பாதங்கள் ரிஷபராசி மண்டலத்திற்குள் அமையும். எதையுமே ஆற அமர உட்கார்ந்து யோசித்து நீங்கள் ஒரு முடிவை எடுத்து செயல்பட வேண்டும் என்று நினைப்பீர்கள். நீங்கள் செயல்படுத்த வேண்டியதை செயல்படுத்தக்கூடிய அமைப்பை இதுவரைக்கும் கிரகநிலைகள் தந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த காலகட்டத்தை நீங்கள் நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால் 17 ஜனவரி 2023 சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல நிலைக்கு தொழில் ஸ்தானத்திலே வந்தார். அவர் இப்போது வக்ரம் அடைகிறார். 29 ஜூன் 2024 முதல் வக்கரமடைந்து கிட்டத்தட்ட 140 நாட்கள் வக்ரகதியிலே அவர் பாக்கியஸ்தானத்திற்கான பலனையும் தருவார், இந்த தொழில் ஸ்தானத்திற்கான பலனையும் தருவார். இப்போது விஸ்வரூப வெற்றிகளை நீங்கள் காண்பதற்கு பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து கொண்டு, அது எந்த வகையில் பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்த்து கொண்டு, அது மனைவி வழியிலோ கணவன் வழியிலோ அல்லது கடன் ஏதேனும் இருந்தாலோ உறவுகள் வழியிலோ அல்லது குழந்தை பாக்கியம் பிரச்சனையோ அல்லது அக்கம் பக்கம் வீட்டாரோடு இருக்கக்கூடிய மனஸ்தாபங்களோ அல்லது கோயில் அல்லது உங்களுடைய குலதெய்வ கோயில்களுடைய அந்த வழிபாட்டிலிருந்து தவறி இருந்தாலோ இவற்றையெல்லாம் சீர் செய்து தூக்கமின்மை பிரச்சனை இருந்தால் அதிலிருந்து வெளிவந்து இந்த மாதத்திலே தொடர்ந்து உங்களுடைய முயற்சி வெற்றிக்கான வழிகளை தேட வேண்டியதாக இருக்க வேண்டும். நல்லவற்றை பேசி கோபத்தை மனதிலிருந்து தூக்கி எறிந்து வெற்றிக்கான வழியும் கையிலே தனத்தை சேர்த்துக் கொள்வது, பணத்தை சேர்த்துக் கொள்வது என்ற அந்த நிலையிலும் தொடர்ந்து முயற்சிக்கும் போது உங்களுக்கு வெற்றி அள்ளித்தரக்கூடிய மாதங்களுள் இந்த ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு july 1 முதல் 31 வரை எந்த சோகமும் நீங்கள் தீர்க்கக்கூடிய அமைப்பில கிரக நிலைகள் உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடியதாக இருக்கிறது. எனது அன்பு ரிஷபராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவர்களுக்கும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் ரிஷப ராசியில இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.